உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25.
திமுக முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் கும்பகோணத்தில். திமுக முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் கும்பகோணம் பழைய மீன் மார்க்கெட் அருகே நடைபெற்றது. தொமுச மாவட்ட கவுன்சில் தலைவர் மாவட்ட அமைப்பாளர் வை செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கும்பகோணம் தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன், மாநிலங்களவை உறுப்பினர் எஸ் கல்யாணசுந்தரம் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் திண்டுக்கல் ஐ லியோனி சிறப்புரை ஆற்றி பேசினார். இந்த கூட்டத்தில் மாநகர திமுக செயலாளர் சூப்ப தமிழழகன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எங்களுக்கு அதிபதி ஸ்டாலின், நம்ம ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். அவசரப்பட்டு கைதட்டிறாங்க, இன்னும் ஒரு பாட்டு இருக்கு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தை வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன், திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும். மந்த மதி கொண்ட சங்கி கூட்டங்களை பின்னி பெடலெடுத்த கழகம், காலில் விழுந்த அடிமை கூட்டங்களை வெற்று படை முடித்த கழகம். கழகம் நல்ல கழகம், இது திராவிட முன்னேற்ற கழகம், அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும். இது அறிஞர் வழி வந்த கழகம், நம்ம கலைஞர் வழி நடத்திய கழகம். கழகம் நல்ல கழகம்.